சென்னை எண்ணூர் கோரமண்டல் இன்டர்நேஷனல் கம்பெனியிலிருந்து அமோனியம் வாயு கசிவு ஏற்பட்டது. இதனால் சின்னக்குப்பம், பெரியகுப்பம், எர்ணாவூர் குப்பம் மீனவர்கள் பாதிப்படைந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். நான்காவது நாளாக எண்ணூரில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்கள் ஆலை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மீனவர்கள் போராட்டத்துக்கு 55 கிராம மக்கள் ஆதரவு தெரிவித்தனர். தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தினர். தொழிற்சாலை நிர்வாகம் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. அரசும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என போராட்டக் குழுவினர் குற்றம் சுமத்தினர்.
வாழ்க்கை என்று தெரிந்து எங்களுடைய ஒருங்கிணைப்பு சங்கம் 55 ஊர் 56 கிராமத்தில்
சுட்டிக்காட்டி அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்ற வகையிலே நாம் அனைவரும் போராடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பைப் லைன் வந்து கம்பெனி உள்ள இருக்கிற டேங்க் வெடிச்சா கம்பெனிக்கு தெரியும்.